நட்புகள் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சர்க்குணதேவி கோபால். இன்றைய பதிவு நாளை ஆடி முதல் வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, அதனால் அந்த முதல் வெள்ளிக்கிழமைக்குண்டான ஒரு சிறப்பான பதிவு தான் நான் உங்களுக்காக இன்றைக்கி சொல்ல போகிறேன். இந்த வருஷத்தில் வந்திருக்கக்கூடிய ஆடி முதல் வெள்ளிக்கிழமை, அதாவது நாளை தினம் 3 சிறப்புகளை கொண்டு வந்திருக்குங்க. முதல் சிறப்பு அப்படின்னா அம்பாளுக்குரிய ஆடி முதல் வெள்ளிக்கிழமை அம்பாள் அவதரித்த நாளாகும். ரெண்டாவது சிறப்பு பிரதோஷம், சிவனையும் சக்தியையும் சேர்ந்து தரிசனம் செய்யக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும். மூன்றாவது சிறப்பு மூல நட்சத்திரம், அந்த அனுமனுக்கு உரிய நட்சத்திரமாக இது அமைந்திருக்கு. அனுமனுடைய 10 கரங்களில் ஒரு கரத்தில் அம்பாளது சூலாயுதமும் இருக்குங்க. கவனித்து பார்த்தா உங்களுக்கே தெரியும். அந்த அம்பாளின் அனுகிரகம் பெற்ற கடவுள் அனுமன். அம்பாளிடமிருந்து வரம் பெற இந்த நாளை நாம் தவறவே விடக்கூடாதுங்க. ஆடி வெள்ளி அப்படின்னாலே பெண்கள் வழிபாட்டுக்குரிய ஒரு நாளாக சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக திருமணம் நடக்காத பெண்கள், திருமணம் நடந்தும் மாங்கல்ய தோஷம் இருக்கிறவங்க எல்லாம் இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இப்போ சொல்லக்கூடிய வழிபாட்டை நீங்கள் மேற்கொண்டாலே போதுங்க, உங்கள் குடும்பம் சுபிட்சம் பெறும். திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு சீக்கிரம் திருமணமும் நடக்குங்க. திருமணம் ஆன பெண்கள் தீர்க்க சுமங்கலி வரத்தை பெறுவீங்க. இதற்குண்டான வழிபாட்டை தான் இப்போ நம்ம என்னன்றது தெரிஞ்சுக்க போகிறோம். நாளை ஆடி முதல் வெள்ளி அன்று அதிகாலை வேளையிலேயே நீங்கள் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து வாசல்லாம் கூட்டி கோலம் போட்டு பூஜை அறையை அலங்காரம் பண்ணிக்கோங்க. முதல்ல வீட்டில் விளக்கேற்றி அம்பாளை வணங்கிக்கோங்க. சக்கரை பொங்கல், வடை இது மாதிரிலாம் நைவேத்தியம் செஞ்சுக்கலாம். உங்களுடைய வீட்டிற்கு 3 சுமங்கலி பெண்கள் இல்லை 5 இப்படி எண்ணிக்கையில் நீங்கள் சுமங்கலிங்களை கூப்பிடுங்க. அக்கம் பக்கத்து வீட்டில் தெரிஞ்சவங்களை அழைச்சா கூட போதுங்க. வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுத்து அவங்கள வரவேற்று அப்படியே அம்பாளையும் வழிபாடு செய்ய சொல்லிக்கிங்க. நீங்கள் செஞ்ச சக்கரை பொங்கல் வடையையும் அவங்களுக்கு பிரசாதமாக கொடுக்கறதுன்றது ரொம்ப சிறப்பு. இதெல்லாம் நாம் அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஆனாலும் நமக்கெல்லாம் தெரியாத ஒரு விஷயத்தை தான் நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். அம்மனுக்கு உரிய பிரசாதம் பானகம். அம்மனை குளிர வைக்கக்கூடிய தன்மை இந்த பானகத்திற்கு தாங்க இருக்குது. ஆடி முதல் வெள்ளிக்கிழமை நீங்கள் செஞ்ச பிரசாதத்தோட பானகமும் நீங்கள் தயார் பண்ணிக்கோங்க. இந்த பானக பிரசாதத்தை உங்கள் வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு உங்கள் கையால் கொடுக்கணும். சின்ன டம்ளரில் அரை டம்ளர், அதாவது ஒரு வாய் அளவு பானகத்தை கொடுத்தா கூட போதும். நிறைய பானகத்தை கொடுத்து வீண் மட்டும் அடிக்காதீங்க, ஏன்னா வேஸ்ட் பண்ணக்கூடாது அம்மனோட பிரசாதம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, பானகத்தை சில பேர் விரும்பி குடிக்க மாட்டாங்க, அதனால தான் சொல்கிறேன். அதனால் வேணும்னு கேட்குறவங்களுக்கு திரும்ப கூட கொடுங்க. ஆனால் சிலர் வாங்கி குடிச்சிட்டு அவங்களுக்கு பிடிக்காமல் பேலன்ஸை கீழே ஊற்றிடுவாங்க. அது ரொம்ப தப்பு. ஏன்னா அம்மனோட பிரசாதம். அதனால தான் நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஒரு வாய் அவங்களுக்கு குடித்தா கூட அந்த அம்மனுடைய மனது குளிரும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. 10 சுமங்கலி பெண்களுக்கு பானகம் கொடுத்தாலும் தவறு ஒன்றும் கிடையாது. ஆனால் ஒரு சொட்டு பானகத்தை கூட நீங்கள் கீழே வீணாக ஊற்றக்கூடாது. வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, அதாவது நாளை தினம் சுமங்கலி பெண்களுக்கு பானகம் தானமாக கொடுக்கும்போது அம்பாள் மனது குளிரும், மாங்கல்ய தோஷம் விலகும். திருமணம் ஆகாத பெண்களுக்கு விரைவிலேயே திருமணம் நடக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. ஆடி போய் ஆவணி வந்தால் நல்ல காலம் கண்டிப்பாக பிறக்குங்க. அதனால் அம்பாலை நீங்கள் முழு மனதோடு நம்பி செய்யுங்கள், நல்லதே நடக்கும். அப்படியே இந்த பதிவை உங்களை சேர்ந்தவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு உபயோகமான ஒரு பதிவாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படியே லைக்கை தட்டவும் மறக்காதீங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.